Movie என்ன மூவி சார் பார்த்தீங்க?
மார்கன்.
மூவி எப்படி சார் இருந்துச்சு?
இல்ல, மார்கன் படம் பார்த்துட்டு வரேன். படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக ஒரு கிரைம் த்ரில்லர் தான் அது. ஏற்கனவே அவங்க ரிலீஸ் பண்ண ஃபுட்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பத்தொட்டியில் ஒரு பணம் இருக்கும். ஸோ அந்த பொண்ணை கொன்னது யாரு, அந்த கில்லர் யாருன்னு விஜய் ஆண்டனி கண்டுபிடிக்கிறாரு தான் படத்தோட ஸ்டோரி. இதில் வந்து இந்த படத்தில் ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு வந்து ஒரு அமானுஷ ஒரு சக்தி இருக்குது. ஸோ அந்த சக்தியை யூஸ் பண்ணி, ஹெல்த் யூஸ் பண்ணி ஒரு கண்டுபிடிக்கிறாரு. படம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ஆவரேஜ்னு சொல்லலாம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து படம் நல்லா தான் போயிட்டு இருக்கும். பட் அந்த பையனோட கேரக்டர் வந்து கொஞ்சம் டெப்த்தாக காமிச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ நம்ம ஆடியன்ஸ் ஒரு டைப்பில் வந்து ட்ராவல் பண்ணும்போது வேற ஒரு கதை வந்து கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு லேக் வரும். அந்த ஒரு லேக் இந்த படத்தில் வந்துச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து படம் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஆவரேஜ் தான் சொல்லலாம். செகண்ட் ஹாஃப் வந்து உண்மையிலேயே நல்லா பிரில்லியன்ட் பிரில்லியண்டாக பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே லேக் இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த அமானுஷ பவர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அசால்ட் கண்டுபிடிச்சிடலானுங்கிற மாதிரி ஒரு எனக்குள்ள ஒரு பயம் வந்துச்சு, சப்பையா முடிஞ்சிருமோன்னு. பட் அப்படிலாம் இல்லாமல் ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான படம் கொண்டு போயிருக்காங்க. கிளைமேக்ஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பர். பொதுவாக கிரைம் த்ரில்லரில் வந்து யார் கண்டு கொலை பண்ணாங்கிறது தான் மெயின் மேட்ரு. அதை வந்து நிறைய படத்தில் என்ன பண்ணுவாங்க, அந்த கேரக்டரே காமிக்காம எண்டில் வந்து காமிப்பாங்க. ஏன்னா ஆடியன்ஸ் ஃபுல்லாக கெஸ்ட்டில் கெஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, இவனா அவனா அப்படிங்கிற மாதிரி. இந்த படத்தில் அந்த கேரக்டர் ஏற்கனவே நம்ம கண்ணில் காமிச்சிட்டு நம்ம யாருமே பெருசாக அந்த கேரக்டர் மேலே கெஸ்ஸே பண்ணாமல் கடைசியில் வந்து ஓ இந்த கேரக்டரா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப பிரில்லியண்டாக அந்த படம் எழுதியிருக்காங்க. உண்மையிலே டேரக்டர் வந்து ஹேட்ஸ் ஆஃப். டெக்னிக்கலாக படம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சினிமாட்டோகிராஃபி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எந்த அளவுக்கு பிரில்லியன்ட்னா, நான் ஒரு இடம் பார்த்துட்டு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை சொதப்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சி பார்த்துட்டு வந்தேன். அது ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை சரி அது இதை ஷூட்டிங் பண்ணும்போது சொதப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி கிளைமேக்ஸில் அது வந்து ஒரு ஷார்ட் வச்சு காமிப்பாங்க.
ஓகே.
ஸோ அது காமிக்கும் போது ஓ செம்ம பிரில்லியண்டாக பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே வந்து
கெஸ் பண்ண முடியலையா சார் படத்தை?
கெஸ் பண்ண முடியல.
ஓகே.
அது அதுதான் படத்தோட சக்ஸஸ்.
ஏன்னா ரொம்ப நாளாக.
ஒரு கிரைம் த்ரில்லர் வந்து நீ யாரை கொலை பண்ணான்னு கெஸ் பண்ணாம இருக்கிற வரைக்கும் ஆடியன்ஸ் வந்து அந்த ஒரு ஆர்வத்தில் பார்ப்போம், அவனா அவனா அப்படிங்கிற மாதிரி. அந்த இது இந்த படத்துல த்ரோட்டா இருந்துச்சு. கடைசியில் அடப்பாவி நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு தோணலையே அப்படின்னு நம்மளுக்கு வந்துச்சுல, அந்த ஃபீல் கொடுத்துருச்சு இந்த படம்.
ஓகே.
ஓகே.
அது வரைக்கும் படம் வந்து சக்ஸஸ்.
ஒரு டென்னுக்கு எவ்வளோ தரலாம்?
ஒரு seven point five out of ten கொடுக்கலாம். நல்ல ஒரு படம், கண்டிப்பாக ஒரு முறை பார்க்க வேண்டிய ஒரு.